ஆண்டவரது பிரசன்னம் அருமையானது. அவருடைய சன்னிதானம் உண்மையிலேயே மாட்சி நிறைந்தது. யாரெல்லாம் எழுந்து நடந்து அவருடைய அந்த திருத்தலத்திற்கு செல்கின்றோமோ நாம் அத்தனை பேருமே வலுப்பெறுகின்றோம். நமது குழந்தைகளும் அத்தகைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்கின்ற அந்த நல்ல விருப்பத்தோடு வேண்டுதலோடு இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம்.
உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 31, இறை வார்த்தைகள் 1 முதல் 7 முடிய. ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: அக்காலத்தில் இஸ்ரேலின் குடும்பங்கள் எல்லாவற்றுக்கும் நான் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே: வாளுக்கு தப்பி பிழைத்த மக்கள் பாலை நிலத்தில் என் அருளை கண்டடைந்தனர். இஸ்ரேலர் இளைப்பாற விரும்பினர். ஆண்டவர் அவர்களுக்கு தொலையிலிருந்து தோன்றினார். உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன். கன்னி பெண்ணாகிய இஸ்ரேலே, உன்னை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன், நீயும் கட்டி எழுப்பப்படுவாய். மீண்டும் உன் மேள தாளங்களை நீ எடுத்துக்கொள்வாய். மகிழ்ச்சியுற்றோர் போல நடனமாடிக்கொண்டு நீ வெளியேறுவாய். சமாரியாவின் மலைகள் மேல் திராட்சை தோட்டங்களை நீ மீண்டும் அமைப்பாய். தோட்டக்காரர் பயிரிட்டு விளைச்சலை உண்டு மகிழ்வர். ஏனெனில் ஒரு நாள் வரும், அப்பொழுது எப்ராஹிம் மலையில் எழுந்திருங்கள், நாம் சீயோனுக்கு போவோம், நம் கடவுளாகிய ஆண்டவரிடம் செல்வோம் என்று காவலர் அழைப்பு விடுப்பர். ஆண்டவர் தொடர்ந்து கூறுகிறார்: யாக்கோபை முன்னிட்டு மகிழ்ந்து பாடுங்கள், மக்களின தலைவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள், முழக்கம் செய்யுங்கள், புகழ் பாடுங்கள். ஆண்டவர் இஸ்ரேலில் எஞ்சியோராகிய தம் மக்களை மீட்டருளினார் என்று பறைசாற்றுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
எரேமியா 31. ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார்.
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 மக்களினத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். தொலையிலுள்ள கடலோர பகுதிகளில் அதை அறிவியுங்கள். இஸ்ரேலை சிதறடித்தவரே அதை கூட்டிச் சேர்ப்பார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் அதை காப்பார் என்று சொல்லுங்கள்.
ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி 15வது பிரிவு, பிரிவு 15 21 28 முடிய. அக்காலத்தில் இயேசு தீர் சீதோன் ஆகிய பகுதிகளை நோக்கிச் சென்றார். அவற்றின் எல்லை பகுதியிலே வாழ்ந்து வந்த கனானைய பெண் ஒருவர் அவரிடம் வந்து, ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும், என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்கு உள்ளாகி இருக்கின்றாள் என கதறினார். ஆனால் இயேசு அவரிடம் ஒரு வார்த்தை கூட மறுமொழியாக சொல்லவில்லை. சீடர்கள் அவரை அணுகி, நமக்கு பின்னால் கத்திக்கொண்டு வருகின்றாரே, இவரை அனுப்பிவிடும் என வேண்டினர். அவரோ மறுமொழியாக, இஸ்ராயேல் குலத்தாருள் காணாமல் போன ஆடுகளாயிருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன் என்றார். ஆனால் அந்த பெண்ணோ அவர் முன் வந்து பணிந்து, ஐயா, எனக்கு உதவி அருளும் என்றார். அவர் மறுமொழியாக, பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். உடனே அந்த பெண்ணோ, ஆமையா, ஆனாலும் தங்களது உரிமையாளரின் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றார். இயேசு மறுமொழியாக, அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார். அந்த நேரம் அவருடைய மகளின் பிணி நீங்கியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அவரது பிணி நீங்கியது. அந்த நோயை நீக்குவதற்கு ஆண்டவர் வல்லமை கொண்டவர். இதை அந்த கனானிய பெண் ஒருவர் அறிந்திருந்தார். ஆனால் அதற்கு முன்பாக அவருடைய நம்பிக்கை சோதிக்கப்படுவது போல உரையாடல்கள் அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். அணுகிய பொழுது, ஆண்டவரை அணுகி வந்தபோது, மகளுக்காக பரிந்துரைக்க முற்பட்ட போது ஆண்டவருடைய மறுமொழி எதுவும் சொல்லாது இருந்த, அதாவது கண்டுகொள்ளாது இருந்த அந்த நிலைப்பாடு நிச்சயமாக அந்த பெண்மணிக்கு ஒரு அவமானத்தை கொடுத்திருக்கும். கேட்டுக்கொண்டே வந்து கொண்டிருக்கின்றாளே, ஏதாவது சொல்லக்கூடாதா என்று கேட்கின்ற பொழுது மற்றும் ஒரு அவமானத்திற்குரிய பேச்சு, இஸ்ராயேல் குலத்தாருள் காணாமல் போன ஆடுகளாய் இருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன் என்று கூறுகின்ற சற்றே கடுமையான ஒரு வாக்கு. நான் அனுப்பப்பட்டது காணாமல் போன இஸ்ராயேல் ஆடுகளை தேடித்தானே ஒழிய மற்ற பிற மக்களுக்கு அல்ல என்று அவர் கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். இது சரிதானே என்று சொல்லி பார்க்கலாம். இது நியாயம்தானே? இஸ்ராயேல் மக்களிடமே செல்லுங்கள் என்று தானே தன்னுடைய சீடர்களையும் ஆண்டவர் அந்த 72 பேரை அனுப்பிய போது அனுப்பி வைத்தார் என்பதையும் நாம் படிக்க பார்க்கின்றோம். சிதறுண்டு போய் கிடக்கின்ற இஸ்ராயேல் மக்களிடமே போங்கள் என்று ஆண்டவர் கூறினார் என்று லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே பதிவு செய்து தந்திருக்கின்றார். எனவே அவர் சொல்லுவது நியாயம்தானே என்று நினைக்கலாம். ஆனால் அடுத்த ஒரு நிலைப்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், அந்த பெண்மணி மீண்டு வந்து ஐயா எனக்கு உதவி செய்தருளும் என்று கேட்கின்ற பொழுது மூன்றாவதாக அந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய அவமானத்தினுடைய இழுக்கு ஏற்படுகின்ற வார்த்தைகள், பிள்ளைகளுக்கு உரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்று கூறுவதை பார்க்கின்றோம். நிச்சயமாக சுற்றி இருந்தவர்கள் இதை கேட்டுவிட்டு, இன்னும் இந்த பெண்மணிக்கு அவமானம் வேண்டுமா, போய் சேர வேண்டியதுதானே என்று நிச்சயமாகவே அவர்களும் எரிச்சல் அடைந்திருப்பார்கள் என்பதுதான் யதார்த்தம். ஆனால் அந்த பெண்மணியோ, நான் வந்தது உம்மிடமிருந்து அருளை பெறுவதற்கு, என் மகளின் பூரண ஆசீர்வாதத்திற்காகவே நான் உம்மை அண்டி வந்திருக்கின்றேன். இதை நீர் செய்ய வல்லவர் என்பதையும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். எனவே யார் என்ன சொன்னாலும், நீரே என்ன சொன்னாலும் எனக்கு ஆட்சேபனை இல்லை என்று சொல்லிக்கொண்டு மிக அற்புதமான ஒரு படிப்பினையை சொல்லித் தருகின்றார். ஆமையா, ஆனாலும் தங்களது உரிமையாளரின் மேசையிலிருந்து விழுகின்ற சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று கூறுகின்றார். பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்று சொல்லி தன்னையும் தன்னுடைய இனத்தாரையும் நாய்க்கு சமமாக சொல்லுகின்ற வேளையில் கூட அந்த தாய் அற்புதமாய் கூறுகின்றார், ஆமையா, ஆனாலும் தங்களது உரிமையாளரின் மேசையிலிருந்து விழுகின்ற சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே.
எனக்கு அந்த அளவு போதுமானதுதான், என் மகள் பிழைத்து கொள்ளுவாள் என்று தான் கொண்டிருந்த ஆழமான ஒரு நம்பிக்கையை அந்த பெண்மணி வெளிப்படுத்திய போது அதற்கு மேலும் பொறுக்க முடியாமல் ஆண்டவர் மிக அற்புதமான ஒரு வாக்கை கூறுகின்றார். அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று சொல்லி அந்த பெண்மணியை அம்மா என்று அழைத்து அவரது நம்பிக்கையை பாராட்டி அவர் கேட்ட விண்ணப்பத்தையும் நிறைவேற்றி கொடுப்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? கேட்போம், நம்பிக்கையிலே நாளும் உயர்வோம். நமக்கு மட்டுமல்ல, மற்ற பிற அன்பர்களும் நலமாய் வாழ்ந்திட வேண்டும் என்பதற்காக இறைவனை அணுகி அவரால் செய்யக்கூடும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு பரிந்துரைத்து ஜெபித்து நலம் பெற்று கொடுத்து வாழ்விலே நல்லவர்களாயிருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.